ஓ ஹல்லேலூயா ஜீசஸ் அப்பா. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் பெற்றே. மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் பெற்றே. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவர் மீது வைத்திடுவோம், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் இயேசு மீது வைத்திடுவோம், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். அப்படியே நம்ம எல்லாம் கண்களை மூடி, பிதாவே, இந்த வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்துல மனுஷனுடைய கரத்தை பார்த்து ஆண்டவரே, எத்தனையோ விதமான கர்த்தாவே மனுஷர்களை நம்பி ஓடிக்கொண்டிருந்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் நாமத்துல இப்பொழுது உன் மீது ஒரு நம்பிக்கை உண்டாவதாக அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, உம்மை நம்புகிறதான ஒரு நம்பிக்கை ஒவ்வொருடைய இருதயத்தின் ஆழத்துல ஆண்டவரே வேர் விடும்படியாய் உம்மை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல உம்மை நம்பி வந்த பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிட்ட தேவனே அல்ல சுவாமி. ஆண்டவரே கர்த்தாவே, உம்மை நம்பி வந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தின தேவனாய் இருக்கிறபடியினாலே இந்த நாளில கூட கர்த்தாவே உம்மை நம்பி உம்மீது விசுவாசித்து ஆண்டவரே கர்த்தாவே இந்த பிள்ளைகள் உம்மை கர்த்தா உறுதியாய் பற்றி கொள்ள கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியாய் தன்னுடைய வாழ்க்கையில இழந்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் சுகத்தையும் பலத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆண்டவரே அவர்கள் திருப்பி பெற்றுக்கொள்ளும்படியாய் இயேசுவின் நாமத்துல இப்பொழுது விடுதலை உண்டாவதாக. ஒவ்வொரு சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. எல்லா தரித்திரங்கள் மாறட்டும், குறைவுகள் மாறட்டும். ஆண்டவரே, விடுதலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற வேதனையோடு, துக்கத்தோடு, போராட்டத்தோடு, சஞ்சலத்தோடு ஆண்டவரே கர்த்தாவே இருதய அழுத்தத்தினால கடினத்தினால வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இயேசுவின் நாமத்துல இப்பொழுது விடுதலை உண்டாவதாக. அதிசயங்களை காண பண்ணுகிறவர் ஆண்டவரே, உம்மை நம்பி வருகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிமையை காண பண்ணுகிறவர், சுகத்தையும் சந்தோஷத்தையும் காண பண்ணுகிறவர் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல எல்லாவற்றையும் ஆண்டவரே பெற்றுக்கொள்வார்களாக. கர்த்தருடைய ஆவியானவரை தொடர்ந்து இவர்கள் மத்தியில மகிமையான காரியங்களை செய்யும். மனுஷர்களை நம்பி தங்களுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாதபடிக்கு உம்மை நம்பி ஆண்டவரை விலையேற பெற்ற ஆசீர்வாதத்தையும் கனத்தையும் மகிமையும் பெற்றுக்கொள்ள, சந்தோஷத்தையும் விடுதலையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே நீர் கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.